மகளிர் தினத்திற்காக பெண்கள் சிறப்பு பற்றி அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெண்கள் நாங்கள் நிலம் போல் பொறுமை எமது பெருமை, நீரின் குளுமை எமது தன்மை, நெருப்பின் ஆற்றல் எமது வலிமை, காற்றின் பண்பாய் எமது அன்பு, விண்ணின் விரிவு எமது அறிவு, உயிரின் தோற்றம் எங்களில் தொடக்கம், செயல்கள் முற்றும் அறிவின் விளக்கம், அன்பில் மெழுகாய் உருகி விழுவோம், அடக்க முனைந்தால் திமிரி எழுவோம், சக்தியின் உருவகம் யுக்தியின் கருவகம், மதித்திடும் ஆடவர் வாழ்வின் துணைவி, உலகம் உயிர்ப்பிக்கும் நடமாடும் இறைவி, மதித்திடும் ஆடவர் வாழ்வின் துணைவி, உலகம் உயிர்ப்பிக்கும் நடமாடும் இறைவி, உலகம் உயிர்ப்பிக்கும் நடமாடும் இறைவி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.